ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு கால கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் ஆறு மா ஆறு மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது மணி நிமிடம் மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள் நன்மைகள் இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட்டு தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை த த தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவனோட அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்திய வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உண்ணத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஆறில் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மகர லக்கண மகர ராசி நேர்களே, உங்களுக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் கண்ணில் இருப்பதால் உங்கள் லக்கணத்துக்கு ராசிக்கும் ஒம்பது இருக்கார் இல்லைங்களா? ரைட்டு. இந்த மாதிரி ஒம்பது உங்கள் உங்கள் லக்கணத்துக்கு ஒம்பது இருக்கார் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன பலன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், இந்த மாதிரி ஆன்மீக பயணம் போகிறது மிக சிறப்பு சிறப்புங்க, அற்புதமாக இருக்கும். அது அந்த ஆன்மீக பயணம் எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அதாவது சித்திர வழிபாடு, ஓகேங்களா? அது சித்திர சித்தர்கள் கோயிலுக்கு அதிகம் போகிறதும் முருகர் ஆலயத்துக்கு அதிகம் போகிறதும் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம ஊருக்குள்ளேயே அரு அருகாமையில் வீட்டு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை நம்ம ஊர் ஊரை சுற்றி அது சேரும் பொ பொதாரும் ச சருகையும் கொண்ட இடத்துல, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீட்டன்ஸ் இல்லாத முள் புல் முள் பொதாறு இந்த மாதிரி இருக்கு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அல்லது மு முதல் பண்ணை இந்த மாதிரி இருக்கிற இருக்கிற அமைப்பில் அருகாமையில் உள்ள முருகர் ஆலயம், சித்திர சித்திர ஆலயம், ஓகே, ஜீவசமாதி ஆலயம், இந்த மாதிரி ஆலயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம த தினசரி போய் போய் வ வழிபடுறது, இல்லைன்னா அந்த முக்கிய முக்கிய சனி சனிக்கிழமை வியாழக்கிழமை போய் நீ வழிபடுறது, இந்த அமைப்பில் ப வழிபடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகு விநாயகர் இதுபோல் வழிபட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பாக இருக்கும், சிறப்பு அம்சத்தோட அமோகமாக இருக்கும், ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள். அது அந்த அந்த ஆலயத்தை நீங்கள் முடி கொடுத்தீங்கன்னா இன்னும் பேசிக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தையாரும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம், ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெ ரெண்டுக்கு எட்டாம் இடத்துல இருக்கார், ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்கு எட்டாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்படி தான் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் வருமானத்துக்கு குடும்பத்தில் கொஞ்சம் டைட்டை கொடுப்பார், கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பார், ஓகேங்களா? அது என்ன ஒன்றே ஒன்று என்ன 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 நம்ம பண்ண பண்ணக்கூடிய அமைப்பு என்னன்னாக்கா நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ராகு விநாயகர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சொம்பு சின்ன சொம்புல கலசம் ரெடி பண்ணி சின்ன தேங்காய் ரெடி பண்ணி அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலசம் வச்சா கூட போதுங்க. ஒரு கலசம் அவர்கிட்ட கும்பிட்டு அந்த அந்த தீ தீர்த்த கலசத்தை அப்படியே கொண்டாந்து நம்ம பீரோ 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 மேலேயோ ஒரு நம்ம பணம் பழங்கிற பொட்டி மேலேயோ வச்சு நம்ம பூஜை பண்ணால் போதுங்க. பூஜை பண்ணி அங்கே வந்து குடும்ப அர்ச்சனை பண்ணி தான் எடுத்துகிட்டு வரணும். இல்லை அந்த அந்த மாதிரி இருக்கிற அவங்க ஐயர் இருக்கிற இடத்த தான் நீங்கள் அந்த வேலையை பண்ணணும். ஒருத்தர குடும்ப அர்ச்சனை பண்ணி செஞ்சு செஞ்சு கொண்டாந்து அங்கே வச்சு நீங்கள் அதை பூஜை பண்ணிவிட்டு ம மரம் அதாவது மொதல் அடுத்த நாள் இப்போ இந்த வெள்ளி இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா அடுத்த வெள்ளிக்கிழமை கொண்டு அதே விநாயகர்கிட்ட கொண்டு ஊற்றிடணும், ஓகேங்களா? அந்த தீர்த்தத்தை கொண்டு பிடிச்சி வச்சுக்கணும். இப்படி மாற்றி மாற்றி பண்ணி அந்த தீர்த்தத்தை என்ன பண்ணணும், வீடு பூரா தெளிச்சு விட்டுட்டு மறுபடியும் அந்த மரம் தீர்த்தத்தை நம்ம ஊற்றிக்கணும். இதை இந்த மாதிரி வழி வழி நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் வந்து ஒரு மாற்றங்கள் இருக்காது. அதை மாற்றம்னாங்க அதாவது அந்த கீழ் நோக்கி போடுறதுக்கு மேல் நோக்கி போகிற அமைப்புகள் வரும். ஓகேங்களா? அது முடக்கடி இருக்காது. ஓகேங்களா? சிறப்பு இருக்கும், நல்லா வெளிச்சம் இருக்கும், நல்லா பிரகாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை செஞ்சு பாருங்கள். மூணுக்கு ஒரு ஏழாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ மூணுக்கு ஏழாம் இடத்துல இருக்காருன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சிறு சிறு பயணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு பயணமாக இருக்கும். ஓகேங்களா? வியாபார ரீதியான ப ப பயணமாக இருக்கிறது, கூட்டு பயணமாக இருக்கிறவங்க. ஓகேங்களா? ஒரு மனைவி கணவன் மனைவியோட சிறு சிறு பயணம் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு தடை தாமதம் கொடுக்கும். அப்போ அப்படி நம்ம ஆப்போசிட்டாக அதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம ஒரு அதர் அதர் கேஸ்ட்டுக்காரங்களை கூட எப்பயுமே கொஞ்சம் கரெக்ட் பாஸ் வச்சுக்கணும். ஓகேங்களா? இல்லை அவங்ககிட்ட ஒரு ஃபோன்லேயே ஒரு வார்த்தை பேசிட்டாவது நம்ம வந்து வெளியே கிளம்பணும். அப்போ அந்த மாதிரி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த எங்கே போனால் அந்த ஆற்றங்கார ஓரமாக இருக்கிற ஒரு ராகு விநாயகர் சித்திர வழிபாடு முருக முருகர் ஆலயத்தை கையெடுத்து கும்பிட்டு போனால் போதுங்க. ஓ நல்லா இருக்குது, இந்த பெருசாக தேவையில்லைங்க, நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம அதாவது நம்ம உடம்பு ரீதியாக, நம்ம தாயார் ரீதியாக, நம்ம வீட்டு ரீதியாக, பங்காளி ரீதியாக நம்ம பிரச்சனைகள் வருமானம் கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நம்ம வரக்கூடாது அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது இந்த இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே உள்ள ஒரு முருகன் அல்லது ராகு விநாயகர், ஒரு சித்திர சீவ ஜீவ சமாதி, சித்திர சித்திரர்கள் இந்த மாதிரி ஆலயங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அது எந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா ஆட்டுப்பால் பசும்பால். ஓகேங்களா? ஆட்டுப்பால் பசும்பால் நெய்யும் கலந்து கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு நம்ம வந்து ஒரு அபிஷேகம் கொடுக்கணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அதாவது பௌர்ணமியும் அமாவாசையும் நாள் கணக்கு வச்சுக்கிட்டு அது கொடுத்துட்டு வந்தோம்னாவே இந்த சொன்ன பிரச்சனை எதுவும் வராதுங்க. அப்போ அப்போ என்ன நல்லா இருக்குங்க, வண்டி வாகனம் நல்லா இருக்கும், நம்ம உடம்பு நல்லா இருக்கும், தாயார் நல்லா இருப்பாங்க. இப்போ படிக்கிற படிப்பு உயிர்கல்வி படிக்கிறவங்களாம் அந்த படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு மூலியம் வேலை நல்லா இருக்கும். ஓகேங்களா? வீட்டு மேலே லோன் லோனை கரெக்டாக கட்டிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? மேலும் மேலும் கடன் வாங்குற சூழ்நிலை வராது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்தும் உங்களுக்கு நிவர் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அஞ்சுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது வந்து பாதி ஓகே பாதி பா பா பாதிப்பு தான். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிடம் மாந்திரிகம் இந்த மாதிரி ஒரு பூஜை பூஜா ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, பூ மூலிகை தொழில் பண்ணுறவங்க, பூசாரி தொழில் பண்ணுறவங்க, கோயில் தர்மகர்த்தா காரியகர்த்தா இருக்கிறவங்களாம் ஒன்றும் பிரச்சனை பண்ண ஒன்றும் பண்ணாதுங்க. மற்றது மாற்று கருத்தாக இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹோட்டலாக இருக்க, அதான் ஹோட்டல்லாம் என்னங்க உணவு வகை இயற்கையான உணவு வகைகளை நேர்முனையாக பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த இடத்துல ஒரு ஒரு விநாயகர் படம் யானை படம் வச்சு ஹோட்டலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஓகேங்களா? நல்லா நல்லாயிருக்கும். மற்றபடி எந்த ஒரு மாற்று கருத்தாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலில் உள்ள ராகு விநாயகர்கிட்ட அதாவது முடிக்கயிறு வாங்கி கட்டிக்கிங்க. அது முடிக்கயிறு அங்கே யாரும் தரதில்லைங்கன்னா நீங்களும் ஒரு முடிக்கயிறு உருவாக்குங்க. ஓகேங்களா? அப்போ என்ன என்ன உருவாக்கணும்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது அது சிவன் பார்வதியாக நினச்சி போட்டோம்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பதினோரு முடி போடுங்க. ரா ராகு நினச்சி போ போட்டிங்கனாக்கா ஒரு ஒம்பது முடி போடுங்க. கேது நினச்சி போட்டிங்கனாக்கா ஏழு முடி போடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒன்று நினச்சி அந்த முடி போட்டு கட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அம்சம் இருக்கும். அது காதலில் இந்த மாதிரி பண்ணும்போது காதல் தோல்வி இருக்காது, பாரம்பரிய சொத்துல எந்த பிரச்சனை இருக்காது, பூர்வீகத்தில் எந்த குறை இருக்காது. கரெக்டாக லெவலாக கரெக்டாக சீராக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்கு நாலில் போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஆறு ஆறுக்கு நாலில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன பிரச்சனை கொடுப்பாங்க? முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறில் போயிட்டு இருக்காரு, நாலுக்கு ஆறில், இது ஆறுக்கு நாலில் போகிறாரு. அப்போ பலன் ரெண்டும் ஒன்றே தான், கொஞ்சம் மாறுபடும், வேறு வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்ப்பு தாய் தாய் மாமான்னு இந்த கொடுத்து வாங்குறது பங்காளிங்க. ஓகேங்களா? இவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன அந்த நம்ம வந்து கொடுத்து வாங்குறதும் வீடு வாங்கணும் வண்டி வாங்கின பிரச்சனை கொஞ்சம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அப்பப்போ வருங்க. ஓகேங்களா? அப்போ வரும். இதில் வந்து நம்ம நம்ம வெற்றி கா வெற்றி காணணும் அப்படின்னாக்கா இதை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி காணுறதுக்கு ஒரே வழி என்னன்னாக்கா பெருமாள் கோயில் உள்ள ஆலயத்தில் ஓகேங்களா ராகு விநாயகருக்கு வழிபாடு, அதாவது புதன் உரையில் சுக்கிரன் உரையில் ஓகேங்களா நீங்கள் வ வழிபட்டிங்கனாவே சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே பட்சத்தை பார்த்தீங்கன்னா அந்த நே டைம் யம ராகுகால யமகண்ட நேரம் வந்ததுனாலும் உங்களுக்கு ஓகே. ஓகேங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது, சுமூகமாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூணாம் இடத்துல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஏழுக்கு மூணாம் இடத்துல போகிற போகிறாருனாக்கா முதல் சொன்ன பலன் தான் மூணுக்கு ஏழுக்கு எப்படி பலன் சொன்னோமோ அதே தான் ஏழுக்கு மூணு இது. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த மாதிரி இது எப்படி எப்படிப்பட்ட பலன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கணவன் மனைவிங்க ஓட சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் உங்களோட அதாவது உங்கள் தாரத்தோடு சேர்ந்து அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஓகேங்களா? சிறு சிறு பயணம் பண்ணுறது, சிறு சிறு மாற்றங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எந்த அளவுக்கு தண்ணியை தாண்டி மாவட்டத்துக்கு மாவட்டம் ஏரியா விட்டு ஏரியா நம்ம போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கணவன் மனைவி வாழ்க்கை கூட்டு தொழில் நல்லா இருக்கும். ஓகேங்களா? சமூகத்தில் நல்ல ஒரு பேர் மதிப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இல்லைன்னா இது என்ன என்ன பண்ணும், நம்ம இடத்த மாற்றி மாற்றி அலைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், முடக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆற்றங்கரை உள்ள அருகே அட ஓடுற தண்ணி ஓ தண்ணி ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, தண்ணிக்கு நடுவில் இருக்கணும், இல்லை தண்ணிக்கு ஓரமாகவும் ஆலயம் இருக்கணும். அந்த மாதிரி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராகு கால் யமகண்ட நேரத்தில் நீங்கள் போய் வழிபட்டீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குங்க. அதாவது மனைவி சார் நல்லா இருக்கும், புதுசாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், சமூகத்தில் நல்ல ஒரு பேர் பேர் மதிப்பு இருக்கும், செஞ்சு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? முதல் ரெண்டுக்கு எட்டில் இருந்தார் இல்லைங்களா? இப்போ இது வந்து எட்டுக்கு ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ எட்டுக்கு ரெண்டில் இருக்கார் அப்படின்னாக்கா அதாவது கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்சூரன்ஸ் ஆயிடுச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அது இன்சூரன்ஸ் பண்ண கோர்ட்டில் நிற்கிது, வக்கீல் பிரச்சனையாக இருக்கிறாரு, கோ கோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீ போய் சிவன் ஆலயத்தில் சிவன் ஆலயம் அல்லது குலதெய்வம் குலதெய்வம் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ராகதி விநாயகரை நினைச்சோ இல்லை ராகதி விநாயகர்கிட்டயோ நீங்கள் ராகுல் யமகண்ட நேரத்தை பார்த்து இந்த பிரச்சனை சொல்லி விளக்கு போட்டு தீபம் போட்டு கும்பிட்டிங்கனாவே உங்களுக்கு பாதி நிவர்த்தி ஆகி போயிடுங்க. ஓகேங்களா? இது இது கம்பல்சரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்போ அப்படி இப்படி உங்களுக்கு நிவர்த்தி ஆகிட்டே வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது சிவன் சிவ சிவனும் முருகனும் இணைஞ்ச இடத்த சித்திர சித்திரங்கள் இருந்து அங்கே கும்பிட்டிங்கனாக்கா உடனே பாஸ் ஆகும்.
ஓகேங்களா? உடனே அந்த பிரச்சனை சக்ஸஸ் ஆகும். ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டுலாம் பண்ணி ஊர் விட்டு இடம், இடம் விட்டு இடம் மாற்றுறது, ஊர் விட்டு ஊர் போய் சம்பாதிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அது வந்து ஒம்பதுக்கு ஒம்பதுலேயே இருக்கார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கெட்டி கெட்டியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாள் தோறும் அல்லது வாரந்தோறும் நீங்கள் தவறாமல் நீங்கள் ஜீவசமாதி தியானம் பண்ணுறது, சித்திரவ தியானம் தியானம் பண்ணுறது, ராகு விநாயகர் எது எதுக்கும் தியானம் பண்ணுறது, இது இது சம்மந்தமாக தூரத்து பயணம், புனித பயணம், புனித யாத்திரை இதெல்லாம் போய் போயிட்டு வர்றது, இதெல்லாம் போயிட்டு வந்தனாவே பூர்வ புண்ணிய பா பாக்கியங்கள் சுத பாவங்கள் நீங்கி சு சு சுத்தப்படும், தூய்மைப்படும், மோட்ச மோட்ச பெறும். அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையாருக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும். தந்தையார் தந்தையோட பூர்வீக பா பாக்கியங்கள் நல்லா ஏறு ஏற்படும். தந்தையார் இருக்கிறாருனாக்கா தந்தையார் நல்லா உங்களுக்கு க நல்லா பாசம் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாமி மேலே ஒரு பற்றற்ற நிலையில் இருப்பாங்க. அந்த பற்றற்ற நிலையை நாம தான் உருவாக்கிக்கணும். அப்போ தான் இந்த சாமி போடணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் சாமி இருக்குது, ஆறு மாதம் சாமி இல்லம்பாங்க, இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காலம் இந்த மாதிரி செய்ய வச்சிங்கன்னா நல்லா நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பத்துக்கு பன்னெண்டுல இருக்கார். ஓகேங்களா? அப்போ பத்துக்கு பன்னெண்டுல இருக்காருனாக்கா நாம் எந்த அளவு தொழில் விஷயமா நாம் வந்து ஒரு வண்டி வாகனத்தில் கனரக வாக வாகனத்துலேயோ பயணிக்கிறோமோ, இல்லை ஒரு சித்த ஒரு சித்திர வழிபாடு பண்ணிட்டு ஒரு ப பண்ணிட்டு நம்ம ஜி ஜி அதாவது ஜீவசமாதி, ராகு விநாயகர் இந்த மாதிரி தெய்வங்களை வ வணங்கிக்கிட்டு வந்து நம்ம தொழில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமான பயணம் பண்ணும்போது பார்த்து லைனுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பண்ண நல்லா இருக்குங்க. அது கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோயில், கும்பாபிஷேகம் நடந்து மண்டல பூஜை நடந்துருக்கிற கோயிலில் உள்ள ராகு விநாயகருக்கு வழி வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாதிரி ப பண்ணிவிட்டு நீங்கள் தொழில் பார்க்கறது நல்லது. தொழில் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மூ மூலிகை சாம்பிராணி இதெல்லாம் காட்டுறது நல்லது. அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை இதெல்லாம் கலந்த கலசம் வச்சு க கலசம் வச்சு அந்த கலச கலசம் விநாயகருக்கு ஊற்றி ஊற்றிட்டு அந்த தண்ணி பிடிச்சிட்டு வந்து நீங்களும் மா கடை தெளிச்சு உங்கள் வா சாப்பிட தெளிச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணி நீங்கள் ஊற்றிக்கிறது தீர்த்தத்தை. ஓகேங்களா? இந்த மாதிரி வழி வழி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் அசைக்க முடியாத ஒரு திருப்தி இருக்கும். அது பேர் புகழ் பட்டப்படிப்பாக இருக்கட்டும், ஒரு மாமியார் சாணமாக இருக்கட்டும், கொடுத்துட்டு வாங்குற தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, தூரத்து பயணம், அதாவது ஆன்லைன் விஷயம் எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது செஞ்சு போய் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ஒரு ஒம்பது, அதாவது பதினொன்றுக்கு பதினொன்றுலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ பதினொன்றுலேயும் பத பதினொன்றுக்கு பதினொன்றுலேயும் இருக்காருனாக்கா அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூ மூத்த மூதாட்டிங்களுக்கு சுமங்கலிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷப்படுத்துங்க. அவங்களுக்கு தாலி தாலி கயிறு குங்குமம் இந்த மாதிரி சுமங்கலி பூஜை அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு சா சாதம் போட்டு ஒரு சீலை துணிமணி எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும். மூத்த சகோதர சகோதர நண்பர்களுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நன்மை செய்யணும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த எந்த அதாவது மூத்த சகோதர சகோதரிகளும் அவங்க அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுனாக்கா அந்த ஆலயத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சார்பாக நீங்கள் ஒரு உங்கள் நீங்கள் ஒரு முடிவு கொடுத்துக்குங்க. முடி தரும்போது நல்லாயிருக்கும். அப்போ பன்னெண்டுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர், அது முதலே சொன்னதாங்க, வெ வெளியூர் பயணம், பெரிய முதலீடு போட தொழில், இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொதல் இந்த பத்துக்கு அதாவது ஒன்பது பத்து சொன்ன பத்துக்கு பன்னெண்டு சொன்ன பார்த்தீங்களா, அதே அதே வாசகம் தான். இதில் மாற்று மாற்றுக்கிறதே இல்லை. அதாவது பத்துக்கு பன்னெண்டுல இருந்தால் நான் என்ன சொன்னனோ அதே தான் அந்த பத்துக்கு பன்னெண்டுல, அது பன்னெண்டுக்கு ப பத்தில் இருக்கும்போது அதே இதே தான். ஓகேங்களா? இந்த வெளியூர் ப பயணம் தொழில் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது என்ன சொன்னால் நீங்கள் அப்படியே பண்ணிக்கிங்க. சிறப்புடன் வாழ்வீங்க, சிறப்பாக இருப்பீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.